ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் Astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் டாக்டர் Astro KS Iyengar அவர்களும்
நம்ம ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு மாத பலன்கள், வருஷ பலன்கள், வார பலன்கள், கிரகப்பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டு வரோம். அதன்படி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது அப்படின்றது சற்றேறக்குறைய 120 நாட்கள் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி செல்வது, பின்னோக்கி செல்வதுனா பலம் இழந்த காலகட்டங்கள். அப்போ அந்த பலம் இழந்த 120 நாட்களும் ஓஹோன்னு இருந்த அத்தனை ராசிக்காரர்களுக்கும் திருப்பி பழையபடி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சரி, வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்ப்போம், சனி பகவான் அப்படின்னா யார் அப்படின்னாக்க கர்மக்காரகன், ஆயுள்காரகன் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது சனி பகவான். அதே போல் சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. அதே போல் சனீஸ்வர பகவானை கண்ட்ரோல் பண்ணணும்னா ரெண்டு பேரால் தான் கண்ட்ரோல் பண்ணும். அவரோட அப்பாவான சூரியனாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. எம்பெருமான் விநாயக பெருமானாலையும் ஆஞ்சநேயர் பெருமானாலையும் தான் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இத்தனை நாள் 120 நாளும் சந்தோஷமாக இருந்தவங்களுக்கு இப்போ அவர் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கும்பராசியில் வரார். ஒரு சில சங்கடங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சனி தசை சனி புக்தியோ அல்லது ராகு தசை ராகு புக்தியோ நடந்தால் கடுமையான கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி நீங்கள் பாடு ஆரம்பத்திலே பயமுறுத்துறீங்களே, ஒன்றே ஒன்று, உண்மை உங்களுக்காக எனக்காக மாறாது. மாற்றம் என்ற வார்த்தையை தவிர பாக்கியெல்லாம் மாறக்கூடியது. அதே போல் உண்மை எப்போதுமே மாறாது. அப்போ இந்த சனி தசை சனி புக்தி அல்லது ராகு தசை ராகு புக்தி, சுயதசை சுயபுக்தி அடைகிறவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இவர் எப்போ மாறுறாரு அப்படின்னு பார்த்தாக்க நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி தமிழ் தேதிக்கு, ஆங்கில தேதிக்கு 4/11/2024 திங்கட்கிழமை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவான் பலம் பெறக்கூடிய நாட்கள் இந்த காலகட்டங்கள். அடுத்த சனி பெயர்ச்சி இப்போ நாம் சொல்ல வர்றது அத்தனையுமே வாக்கிய பஞ்சாங்க கணிதப்படி, ஒரு சில பேர் திருக்கணிதப்படி, ஒரு சில பேர் லகரி அயனாம்சப்படி மாறும்பாங்க. பட் நம்மளுடைய வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ட்ரெடிஷ்னல் கோயில்கள் ஆலயங்களில் பின்பற்றக்கூடியது வாக்கிய பஞ்சாங்கம். நாம் எல்லாருமே சொல்கிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் ஒன்று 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 சொல்லிக்கிட்டு வந்துட்டுருக்குறோம். அப்போ இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த சனிப்பெயர்ச்சி அடுத்த 26/3/2026 வரலும் இருக்குது. அப்போ இதுக்கு இடையில ரெண்டு பெரிய பெயர்ச்சிகள் வருது. ஒன்று ராகு கேது பெயர்ச்சி, அடுத்தது குரு பெயர்ச்சி. அப்போ அதையும் வச்சுக்கிட்டு நாம் பலன் சொல்லும்பொழுது குரு இடம் மாறும்பொழுது உண்டான பலன்கள், குரு வக்ர காலகட்டங்களில் உள்ள பலன்கள், குரு வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் உள்ள பலன்கள், இதையும் வச்சுக்கிட்டு சொல்லணும். அதே போல் பெயர்ச்சிகள், குரு பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய 360 நாள். அப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி அவர் மாறுறாரு. ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய 1.5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் மாறுறாரு. அதையும் வச்சுக்கிட்டு பலன்கள் சொல்ல போகிறோம். அதே போல் எளிய பரிகாரங்களும் நம்மளுடைய Astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்றதையும் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது இடமான ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பொறுத்தளவு கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் இருக்கார். அதுக்கு அடுத்தது கன்னியா ராசியில் கேது பகவான், தனித்த கேது பகவான் இருக்கார். இந்த ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி பிறக்கும்பொழுது சூரியனும் நீச்ச நிலையில் இருக்கார். அதுக்கடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசியான விருச்சிக ராசியில் சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. இதை தவிர கும்பராசியில் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிருக்கார். 12ஆம் இடமான காலபுருஷ தத்துவத்தின்படி மீனத்தில் பொறுத்தளவுக்கு ராகு பகவான் இருக்கார். அந்த ராகு பகவான் கோதண்ட ராகுவாக இருக்கார். இப்போ பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே சாமி, அவருக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கு. ஆனானப்பட்ட நலச்சக்கரவர்த்தி 7.5 வினாழிகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர் இந்த சனீஸ்வர பகவான். நியாயவான் சத்தியவான் சனீஸ்வர பகவான். சரி, அவர்கிட்ட சரணாகதி அடையணும். ஏன் சரணாகதி அடையணும்? இப்போ ரெண்டு பேருக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், யாராவது ஒருத்தர் சரணாகதி அடையணும். அப்போ அந்த சரணாகதி அடையும் போது அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களின் தன்மையை குறைப்பார். அப்போ சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது என்னென்ன பரிகாரங்கள், இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே எளிய பரிகாரங்கள். அந்த எளிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம Astro KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லும் பொழுதே எல்லாருக்குமே உடல் நடுங்கும். ஏன்னா ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு அவர் மாற்றம் செய்யும் பொழுதே வந்து பெரிய ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி செல்லக்கூடிய ஒரு பெரிய கிரகம், மெதுவாக செல்லக்கூடிய கிரகம், கர்மத்தை வைத்தே உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய கிரகம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நேர்மையானவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான பலனும், ஏதாவது தவறு செய்தால் தவறுக்கு உண்டான பலனையும் கொடுக்கக்கூடியவர். அதனால்தான் அவர் துலாத்தில் உச்சமடையக்கூடியவர். அதை தவிர அவருடைய ராசின்னு சொல்லக்கூடியது 10, 11ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் லாபஸ்தானத்தை அவருடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கார். அதனால் உங்களுக்கு வர வேண்டியது, நியாயமாக வர வேண்டியது எல்லாமே வந்து சனி பகவானால் கொடுக்கப்படும். தவறாக செய்தார்களேயானால் அதற்குண்டான தண்டனையும் அதற்கேற்றாற்போல் வழங்கப்படும். சரி, இப்போ சனி பகவானுக்கு என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம்? பொதுவாகவே பார்த்தாலேயானால் நம்மளால் அதிகமாக செலவு பண்ண முடியாதவங்க, ஏற்கனவே வந்து சனி பகவானால் மிகுந்த தொல்லைக்கு ஆளாகப்பட்டவர்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகலாம். கோவிலில் போயிட்டு நவகிரக சன்னதியில் உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த எள்ளு விளக்கு வாங்கி நவகிரக சன்னதியில் விளக்கு ஏற்றுறது. வாரத்துக்கு ஒரு தரம் சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வர்றதும், சனிக்கிழமை அதிகாலை முதல் ஹோரையான சனி ஹோரையில் வந்து சனி பகவானுக்கு உண்டான இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சரி, கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அது மாதிரி பண்ண முடியாத வாழ்க்கை வீட்டிலேருந்தே பண்ணக்கூடியது வந்து சனி காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது. சனி காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றது வந்து சனி பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரமாக சொல்லப்படுகிறது. இது சொல்ல முடியல, இது வந்து ஒரு நாளைக்கு 8 தரமாவது சொல்கிறது, வீட்டில் இருந்தே வந்து உபாசனம் செய்கிறதன் மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான எந்த வித பிரச்சனைகளாக இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இன்னொரு மந்திரம் இருக்குது. ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்ற மந்திரத்தையும் ஒரு நாளைக்கு 8 முறை சொல்கிறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய எளிய பிரீத்தியாக சொல்லக்கூடியது. இன்னும் ஒன்று வந்து நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். இந்த 3 காயத்ரி மந்திரத்திலையும், அதாவது இது கடைசியாக சொன்னது ஒரு ஸ்லோகம், முதல் இரண்டும் வந்து காயத்ரி மந்திரம், அதாவது சனீஸ்வர காயத்ரி மந்திரம். இந்த சனீஸ்வர மந்திரத்தில் சொல்கிறது மூலியமாக ஒரு நாளைக்கு 8 தரம் சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக இந்த சனி பகவானின் மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தாலேனா, கோவிலில் இருக்கக்கூடிய அதாவது பிராமணர்களுக்கோ அந்தணர்களுக்கோ உங்களால் முடிஞ்ச வஸ்திர தானம், அதுவும் என்ன வஸ்திரம் கொடுக்கணும்னா வெள்ளை கலர் வஸ்திரம், வேஷ்டி உத்திரியம், அதாவது 9-5 வேஷ்டியோ 10-6 வேஷ்டியோ இது வாங்கி அவங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு தானமாக கொடுக்கறது. அது தவிர முடிஞ்சதே ஆனால் ஒரு புது பாத்திரத்தில் அந்த பாத்திரம் முழுக்க வந்து நல்லெண்ணெய், செக்கில் போட்ட நல்லெண்ணெயை வாங்கி தானமாக சனிக்கிழமை கொடுக்கறது. அது தவிர வந்து காக்கைக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றது, அதாவது கார்த்தால எழுந்து குளிச்சுட்டு இதெல்லாம் சாமிக்கு பண்ணும்போது சாமிக்கு இதுவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் முதல்ல வந்து காக்கைக்கு சாதத்தை வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து சாப்பிட போடுறது. சனிக்கிழமை அன்னைக்கு முடிஞ்ச அளவு எந்த ஒரு என்ன சொல்கிறது, அதாவது முடிஞ்சவர்களும் உபவாசம் இருக்கிறது. சனி பிரதோஷ காலம் வந்ததுன்னா சனி பகவானை தரிசிக்கிறதும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் பெரிய ஏற்றம். வார வாரம் வந்து ஆஞ்சநேயரையும் அதை தவிர வந்து விநாயகரையும் சேவிச்சுட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். ஏன்னா சனியை கட்டியவர்கள் இவர்கள் ரெண்டு பேர் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் வந்து எளிதாக பண்ணலாம். அதை தவிர பார்த்தாலேனால் உங்களால் கொஞ்சம் செலவு பண்ண முடியும் அப்படின்னா இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு, கால் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச இரும்பு இல்லைன்னா வந்து தோல் சம்பந்தமான, அதாவது தோல்னா வந்து அவங்களுக்கு லெதரில் ஷூஸு அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது மூலியமாக, இல்லை இரும்பு சம்பந்தமானன்னா அந்த இரும்பு சக்கர வண்டிகள் அந்த மாதிரியான விஷயங்கள், இல்லைன்னா ஃபிசிக்கலி சேலஞ்சு இந்த சில்ட்ரன்ஸ் படிக்கிற ஸ்கூலுக்கு உங்களால் ஏதாவது டொனேட் பண்ணுறது, டொனேஷன்னா காசாக கொடுக்காம பொருளாக வாங்கி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் பண்ணுறது ஆனால், அது தவிர பார்த்தாலேயானால் ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச, அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோட் வாங்கி கொடுக்கறது, கையில் க்ளவுஸ் வாங்கி கொடுக்கறது, லெதர் சம்பந்தமான, அதை தவிர வந்து தோல் சம்பந்தமான, இரும்பு சம்பந்தமான விஷயங்கள், உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவங்க, அதாவது இந்த கல் உடைக்கிறவங்க, மரம் அறுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இரும்பு சம்பந்தமான ஆக்ஸா இது வாங்கி கொடுக்கறது, ரம்பம் இல்லைன்னா வந்து இந்த இது கடப்பாறை, மம்முட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு அவங்கள வர சொல்லி பொருளை தானமாக கொடுக்கணும். காசு தானமாக கொடுக்கக்கூடாது, பொருளை மட்டும் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான சனீஸ்வர பகவானின் பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமான விடுதலை கிடைக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த சனி வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். பார்த்துட்டு அதுலேயும் ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த கோவில்களுக்கு போனால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிற காலம் இது. சரி, இவ்வளவு நாளாக ராசியில் அதாவது ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்கரத்தில் இருந்தாரே, என்ன செஞ்சார் அப்படின்னா குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், பேச்சில் பிரச்சனைகள், குழப்பங்கள் குடும்பத்தில், அது தவிர பண வரவில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது. இப்போ பார்த்தாலேயானால் உங்களுக்கு பண வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம், பேச்சில் மட்டும் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். இந்த மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த 2024 நவம்பர் 4ஆம் மாதத்திலிருந்து 2026 மார்ச் மாதம் வரலும் வந்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்க போகிறார். ஏழரை சனியினுடைய கடைசி 2.5 வருஷத்தில் கடைசி 1.5 வருஷம் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக இவ்வளவு நாள் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாற்றிலும் விடிவு காலம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு சென்று சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தாலேயானால் வேலையில் மாற்றங்கள், புதிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் வந்து சனி பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலையின் மூலியமாக வரக்கூடிய லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த சனி வக்கர நிவர்த்தி காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் வருது. இந்த குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் என்னென்ன மாற்றங்களையும் ஏற்றங்களையும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு செய்யும் அப்படின்றத டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னாக்க மகரம், மகரத்துக்குடைய அதிபதி சனி பகவான். சனி பகவான் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் இருக்கார். இதோட மிகச் சிறப்பானது என்ன அப்படின்னாக்க 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு புகழ்ஸ்தானம், பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். குரு வக்ரமாக இருந்தாலும் அவர் வக்ரமாக ரொம்ப நாளைக்கு இல்லை, ஒரு 120 நாள் தான் இருக்கார். வரக்கூடிய பிப்ரவரி மாதத்து வரலும் தான் இருக்கிறார். அதனால் அந்த அளவுக்கு பிரச்சனை கிடையாது. இதுவரை உங்களுக்கு ஏற்பட்ட புகழில் குலைவு ஏற்பட்ட, புகழில் பிரச்சனை ஏற்பட்ட, சனி வக்ரத்தினால் உங்களுடைய வாக்குகள் அத்தனை தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டு உங்களையும் தவறாக புரிந்து கொண்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் விடிவு காலம் இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் புகழ், நீங்கள் எவ்வளவோ பாடுபட்டீங்க, எவ்வளவோ முயற்சி எடுத்தீங்க, ஒன்று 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 முயற்சி எடுத்து ஜெயிச்சிங்க. ஆனால் அதற்குண்டான ரெகக்னைஸ், அதற்கப்பட்டது அங்கீகாரம். அங்கீகாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதவி, பணவரவு, இது ரெண்டும் இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? கண்டிப்பாக உண்டாகும்னு சொல்லலாம். இதை தவிர அடுத்த குரு பெயர்ச்சி அப்படின்றது 11/5/2025. உங்களுடைய ராசிக்கு 5ல் இருந்த குரு பகவான் 6க்கு போகிறார். 6க்கு போனாலும் பெரிய அளவுக்கு பிரச்சனை உண்டா அப்படின்னா பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா உங்களுக்கு 12க்கும் 3க்கும் உடையவர் 6ல் போய் மறையிறாரு. மறைந்ததை பொறுத்தளவுக்கு கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். நல்லவர் நல்ல இடங்களையும் கெட்டவர் கெட்ட இடங்கள்லையும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். உங்களுக்கு 3க்கும் 12க்கும் உடையவர் 6ல் போய் மறையிறதுனால கண்டிப்பாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அந்த பயண ஏற்பாட்டுகளுக்கு உண்டான அத்தனை தனவரவும் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ராசிகளுக்கு 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார். ராகு மீன ராகு, அவர் கோதண்ட ராகு. அப்போ வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் மூலியமாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஹையர் எஜுகேஷனுக்காக போகக்கூடிய மகர ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல் உத்தியோக நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக ஐடி செக்டாரில் உள்ளவங்க டெபுடேஷன் மூலியமாக வெளியூர் வெளிநாட்டில் போய் சேவை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதில் மும்மடங்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் தவிர உங்களுடைய ராசிநாதனான சனி பகவானை அதாவது ராசியை பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையாக பார்க்குறார். எத்தனை மாதம் பார்க்குறார்? சற்றேறக்குறைய 7 மாதம் பார்க்குறார். இந்த 7 மாதத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கின்ற மகர ராசி என்பவர்களுக்கு திருமண தடை தாமதம் விலகி நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்காத அத்தனை மகர ராசி என்பவர்களுக்கும் வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போன்று குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட வேணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த மகர ராசி என்பவர்களுக்கு இத்தனை நாளாக தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. எதனாலன்னே புரியாமல் இருந்துச்சு. இப்போ பிரகஸ்பதியான குரு பகவான் ராசியை பார்க்கும்பொழுது குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டங்களும் உண்டாகுமா? உண்டாகும். இதை தவிர உங்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய, அதாவது ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 3ஆம் பார்வையாக மேஷத்தையும் பார்க்கிறார். அந்த இதை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்லதா அப்படின்னாக்கா மாத்திருவுக்கு உடல் நலத்தில் சில தொந்தரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு 4ஆம் இடம்ன்றது மாத்திருஸ்தானம். மாத்திருவுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனங்களில் கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த 5 வருஷமாக ஃபஸ்ட் ரவுண்டாக இருந்தால் கஷ்டப்பட்டிருப்பீங்க, செகண்ட் ரவுண்டாக இருந்தால் ஓரளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பீங்க, தேர்ட் ரவுண்டாக இருந்தால் கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஃபோர்த் ரவுண்டாக இருந்தால் மிக கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்போ உங்களுக்கு இந்த ஏஜ் வயசுக்கு பொறுத்தளவுக்கு சுப விரயங்களும் அசுப விரயங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஏழரை சனி ஆட்டி படைத்தாலும் போகக்கூடிய காலகட்டங்களில் நல்லதை செய்வார் என்பது ஜோதிட விதி. அதன்படி மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல காலம் ஏற்படுமா? நல்ல காலம் ஏற்படும். இதை தவிர ராகு கேது இப்போ பெயரக்கூடிய காலகட்டங்கள் அக்டோபர் 2025 ராகு கேது பெயர்கிறார்கள். அவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டிற்கு வருகிறார். இரு துர்கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருப்பதனால் யாருக்கும் வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பதும், ஜாமீன் ஜவாப் போடக்கூடியதை தவிர்ப்பவும். ஏனென்றால் பிரச்சனைகளை தேடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய காலகட்டங்கள் இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை என்றால் சில கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவ்வாறு கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை எந்த கிரகத்திடம் சரணாகதி அடைந்தால், எந்த இறைவனிடம் சரணாகதி அடைந்தால் அதை விட்டு தப்ப முடியும் என்பதை நமது ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவர்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வார்கள்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிற காரணத்தினால் வாக்குகளை நிதானமாக பேசுவதும், யாருக்கும் உத்தரவாதங்கள் அளிக்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசனை பண்ணிவிட்டு இந்த உத்தரவாதத்தை நம்ம கொடுக்கலாமா அப்படிங்கிறதும், ஜாமீன் கையெழுத்து போடுறதுகளெல்லாம் யோசனை பண்ணி செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இப்போது சனி திசையோ அல்லது சனி புத்திகளோ எந்த திசை நடந்தாலும் அதில் சனியினுடைய புத்தியோ அந்தரமோ நடக்கிற காலமாக இருந்தாலும் ராகு திசை அல்லது வேறு திசைகளில் ராகு புத்தியோ ராகுனுடைய அந்தரங்களோ நடந்தாலும் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். கண்டிப்பாக வந்து கவனம் ரொம்ப செலுத்தணும். ஏன்னு கேட்டால் ராகுனுடைய தன்மை வந்து சனியோட தன்மை என்னவோ அதுதான் ராகுனுடைய தன்மை. அப்போ ரெண்டாம் இடத்துல வந்து வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். அப்போது ரொம்ப நிதானமாக யோசனை பண்ணி எதையும் செய்யணும். முன் யோசனைகள் இல்லாமல் நீங்கள் வந்து அகலக்கால வேகமாக பண்ணிட்டீங்கன்னா அதனால் பின் விளைவுகள் நிறைய வரும். அதனால் வந்து சூட்சமமாகவே இருந்துக்கிறது மிக மிக நல்லது. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து இந்த சனி திசை சனியினுடைய புத்திகள் அல்லது ராகு திசை ராகுனுடைய புத்திகள் நடக்கிற காலமாக இருந்தால் அவசியம் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் கோமல் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே இருக்கிற சனி பகவானை போய் வேண்டிட்டு வந்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு போய் வேண்டிட்டு வரணும். அதேமாதிரி ஐயா வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, இந்த சனியினுடைய காலத்துக்கு பிள்ளையாரை வணங்கணும், சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வர பகவானை வணங்கணும், ஏழைகளுக்கு தான தர்மங்கள் பண்ணணும் அப்படிங்கிற விவரத்தெல்லாம் சொன்னாங்க. அதுகளையும் செய்யணும், இதையும் போய் செய்துட்டு வரணும். அதனால் வந்து உங்களுக்கு நன்மைகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக ஏற்படும். அதனால் அதை அவசியம் செஞ்சிக்க வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் Astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மகர ராசியை பொறுத்தவரையில் இவ்வளவு நாள் சனி வக்கரகதியில் ரெண்டாம் இடத்துல இருந்ததுனால உங்களுக்கு குடும்பத்தில் சற்று குழப்பங்கள் இருந்தது. பேச்சில் தடுமாற்றம், பேச்சில் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்தக்கூடிய காலமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தியாக இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தலையானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். என்னதான் இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல வந்து சனி இருக்காரு சார், எப்படி சார் இருக்கும் அப்படின்னா ரெண்டாம் இடத்துல அவருடைய வீட்டில் ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால் கணவன் மனைவிக்குள் நிச்சயப்படியாக குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால இவ்வளவு நாள் வக்கரகதியில் இருந்த சனி பகவான் உங்களுடைய உடல்நிலையில் சற்று பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். இப்போது குரு பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வக்கரகதியில் குரு பகவான் வந்ததுனால பிரச்சனைகள் சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அதனால் இவ்வளோ நாளாக குரு பகவான் நேரடியாக பார்த்ததுனால உங்களுடைய உடல்நிலையில் பிரச்சனை இல்லை. இப்போ அவர் வக்கரகதியில் போகிறார். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பேருக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் சற்று நிதானம் தேவை. கொஞ்சம் பிப்ரவரிக்கு மேலே தான் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இந்த வக்கர நிவர்த்தி காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு ராகு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வர்றார். அந்த காலகட்டத்திலிருந்து பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தடித்த பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தவறான பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் மிகவும் அதிகமாக இருக்கும். 8ஆம் இடத்துல போய் கேது பகவான் இருக்கார். இருந்தாலும் இதில் ஒரு பெரிய ஆடட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, மே மாதத்துலேருந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல போய் அவரே வந்து சனியையும் ராகுவையும் பார்க்குறார். அதனால் குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக கராராக பேசுகிறேன்னு சொல்லி தவறான வார்த்தைகளை பிரயோகப்படுத்திடாதீங்க. அது தவிர பார்த்தாலேயானால் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கும். ஏன்னா குரு பார்வை வந்து அடுத்த மேலேருந்து நகர்ந்து போயிடுறது, 6ஆம் இடத்துல போயிடுறார். ருண ரோக சத்ருஸ்தானத்தில் குரு போயிடுறார். அது தவிர உங்களுடைய ராசிக்கும் சுபர்கள் பார்வை இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து உங்களுடைய ராசிநாதனும் ராகுவினால் பீடிக்கப்படுறார். குருவின் பார்வை இருக்கிறதுனால ஓரளவு உடல்நிலை சுமாராக இருக்கும். இருந்தாலும் உடல்நிலை சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. இந்த காலகட்டத்தில் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸு ரெண்டுமே அதிகமாக இருக்கும். பணம் எல்லா பக்கமும் வர்றதுனால எல்லா இடத்துக்கும் ஓடக்கூடிய மென்டாலிட்டி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த இது வக்கீல், ஜட்ஜு, அதை தவிர வந்து என்ஜினியரிங் பீப்புள், என்ஜினியரிங்கில் இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸு, அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த கறி சம்மந்தப்பட்ட வியாபாரம், அதற்கு பிறகு இந்த இது பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸு, டயர், இந்த மாதிரியான விஷயங்கள், ரோடு கான்ட்ராக்ட் எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், தார் கான்ட்ராக்டு, இந்த மாதிரியான அரசு கான்ட்ராக்டுகள் எடுக்கிறவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பணத்தை முதல் போடும்போது ஜாகிரதையாக போடுறது ரொம்பவும் நல்லது. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஆனால் மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு பணம் அதிகமாக வந்தாலும் அதையும் தாண்டி கடன் செல்லக்கூடிய வாய்ப்பும் உடல்நிலையில் சற்று கவனமும் தேவைன்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.